ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த நாட்டு செம்பருத்தியை நான் நிறைய வாட்டி ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி இந்த செடியோட ஒரு சிறிய அப்டேட்டை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெயில் காலம் முழுவதுமே நிறைய பூக்களை கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த நாட்டு செம்பருத்தி இன்னைக்கு வெறும் மாவு பூச்சியாக நிற்குதுங்க. இந்த மாவு பூச்சிகளை கட்டுப்படுத்த நான் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தாச்சு. ஆனால் அதிகமாக பரவிக்கிட்டே இருக்குதே தவிர கொஞ்சம் கூட குறையவே இல்லைங்க. இதுக்கு நான் வினிகர், த்ரீ டி கரைசல் எல்லாமே அடித்து பார்த்துட்டேன். ஆனாலும் மாவு பூச்சி ஒழியவே இல்லைங்க. வேறு வழி தெரியாமல் இன்றைக்கி கொஞ்சம் கிளைகளை கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த கிளையில் பாருங்க, ரொம்ப ஒரு அழகாக டபுள் கலரில் இன்னைக்கு ஃப்ளவர் வந்திருக்கு. ஆக்சுவலாக இது சாண்டல் கலர் பூவுங்க, சந்தன கலரில் வரும். ஆனால் இதில் சிவப்பு கலந்து ரொம்ப அழகாக டபுள் கலரில் இன்றைக்கி ஃப்ளவர் வந்துருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி அப்படின்னு நான் இன்றைக்கி கொஞ்சம் கிளைகளை கட் பண்ணி அப்புறப்படுத்திட்டேங்க. ஏன்னா மாவு பூச்சி தொல்லையை நம்ம அப்படியே கேர் பண்ணாமல் விட்டுட்டோம்னா பக்கத்தில் இருக்கிற செடிகளுக்கும் பரவி தோட்டம் முழுவதுமே வேஸ்ட்டாக போயிடும். மழைக்காலம் அப்படின்றதுனால கட் பண்ணி விட்டால் மறுபடியும் நல்லா துளிர்த்து வரும். அதனால் இன்றைக்கி நிறைய கிளைகளை நான் கட் பண்ணி அகற்றி எடுத்தாச்சு. அதில் இருந்த பூக்களையும் மொட்டுக்களையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். பாருங்க, கிளைகளை மறுபடியும் நட்டு வைக்கக்கூட முடியாது, அந்த அளவுக்கு மாவு பூச்சி அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்குதுங்க. முடிந்த அளவுக்கு கிளைகள் எல்லாத்தையுமே அப்புறப்படுத்தி பூச்சி இருந்த கிளைகளை கட் பண்ணி எடுத்துட்டு அந்த செடியை அழகாக குரூம் பண்ணி விட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.